வணக்கம், என் பேர் கார்த்திகேயன். நான் மதுரையிலேருந்து பேசுகிறேன். நான் ஜவுளித்துறையில் விற்பனை பிரதிநிதியாக வேலை பார்த்துட்ருக்கிறேன். அட்சய லக்ன பத்ததி உயர்நிலை வகுப்பு முடிச்சிட்டேன். அதை பற்றி எனது அனுபவத்தையும் கருத்துக்களையும் பதிவிடலான்னு நான் இந்த ஒரு பதிவு போடுறேன். அட்சய லக்ன பத்ததி ஜோதிட அடிப்படை வகுப்பு உயர்நிலை வகுப்பு எனக்கு கிடைச்சது இந்த ஜென்மத்து பூர்வ புண்ணிய பாக்கியமாக நான் கருதுகிறேன். ஏன்னா ஜோதிடத்தில் மேலே இருந்த ஆர்வத்தின் காரணமாக தான் இந்த தேடுதலாக எனக்கு இந்த வாய்ப்பு கிடைச்சிது. அதற்கு பிரபஞ்சத்திற்கும் குருநாதருக்கும் ஆசிரியர்களுக்கும் நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். வகுப்பில் சொன்ன விதிகளுக்குள்ளே உட்பட்டு நாம் ஜாதகங்களை வாங்கி ஆய்வு பண்ணி பார்க்க சொன்னாங்க. ஆய்வு பண்ணி பார்க்கும்போது அந்த பலன் அப்படிங்கிறது நடந்த நிகழ்வுங்கிறது மிக துல்லியமாக வருது. இது அந்த 2 மாதத்தில் பலன் எடுக்க முடியுமா அப்படின்னா அனைவராலும் எடுக்க முடியுது. இதுக்கு நானே உதாரணம். ஆனால் எனக்கு அடிப்படை தெரியாது. நான் அட்சய லக்ன பத்ததி வந்து தான் ஜோதிடமே கற்றுக்கிட்டேன். சொன்ன விதிமுறைக்கு உட்பட்டு நம்ம ஆய்வு பண்ணோம் அப்படின்னா நடந்த நிகழ்வுகளும் கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம பலன் எடுத்தோம்னா அந்த பலனும் துல்லியமாக வருது. அதற்கு ஆசிரியர்களோட வழிகாட்டுதலும் அந்த பாடத்திட்டமும் மிக அருமையாக இருந்தது. வகுப்புகளில் சக மாணவர்கள் ஆய்வுக்காக நிறைய ஜாதகங்கள் கருத்துக்கள் பதிவிட்டது எனக்கு ஒரு மிகப்பெரிய அனுபவமாகும். இந்த அனுபவம் வேறு எங்கேயுமே கிடைக்காது. அவ்வளோ மிகப்பெரிய அனுபவம். ஒவ்வொரு நபரும் ஒவ்வொரு நாளுக்கும் அவ்வளோ ஜாதகங்கள், அவ்வளோ அனுபவங்கள், அவ்வளவு ஆய்வுகள், பதில்கள், நிறைய அனுபவங்கள் கிடைச்சிருக்கு. இது வேறு எங்கே போயிருந்தாலும் நமக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாது. மிக நல்ல ஒரு அனுபவம். அதையும் தாண்டி அட்சய லக்ன பத்ததியில் ஜோதிடத்தை தாண்டி தனி மனித ஒழுக்கம், சுய ஆய்வு, சுய முன்னேற்றம், ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயங்களும் நம்ம எப்படி மாற்றிக்கணும், எப்படி திருத்திக்கணும், இந்த வாழ்க்கைக்கு எது சாதகமாக எப்படி பயன்படுத்தலாம் அப்படிங்கிற வழிமுறைகளையும் ஐயா அவங்க நிறையா கற்றுக் கொடுத்துருக்குறாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இதற்கு உறுதுணையாக உயர்நிலை ஜோதிட மென்பொருள் மிக அருமையாக இருக்குது. நமக்கு விதிகளை கற்றுக் கொடுத்துட்டாங்க. ஆய்வு பண்ணி நாம் பலன் எடுக்கிறதுக்கு அங்கே நிறைய வகையான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ALP பாவால் எடுத்துக்கலாம், இம்பேக்ட் சார்ட்டில் எடுத்துக்கலாம், பிபிஆரில் எடுத்துக்கலாம். நிறைய நிறைய இடத்துலேருந்து நாம் பலன்களை எடுக்க முடியும். நமக்கு எங்கே சௌகரியமாக இருக்கோ அங்கே எடுத்துக்கலாம். ஏகப்பட்ட வாய்ப்பு, ஏகப்பட்ட விஷயங்கள் அந்த சாஃப்ட்வேரில் இருக்குது. நல்லா இருக்குது, மிக அருமையான சாஃப்ட்வேரு. ஐயாவுக்கு கோடான கோடி நன்றி நான் தெரிவிச்சுக்கிறேன். மேலும் நான் நிறைய ஆய்வுகள் பண்ணி நானும் ஒரு ஜோதிடராக மாறணும் அப்படிங்கிறதுக்கு என்னுடைய முயற்சியை நான் 100% கொடுக்கறதுக்கு தயாராக இருந்து நான் நிறைய ஆய்வுகள் பண்ணி மென்மேலும் வளரணும். அதுக்கு ஐயாவோட ஆசீர்வாதம் எனக்கு வேணும்.
இதுக்கு சப்போர்ட் பண்ண என்னுடைய கோச் அவர்களுக்கும் நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஆசிரியர் அனைவருக்கும் நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். என் குருநாதர் அவர்களுக்கும் நான் மனப்பூர்வமான நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இது ஒவ்வொரு நபர்களும் போய் சேர வேண்டிய ஒரு விஷயம். அனைவரும் இதை கற்றுக்கணும். கற்றுக்கிட்டால் கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் முன்னேறலாம். அதனால் நம்ம குடும்பத்துக்கும் ஒரு முன்னேற்றம், குடும்பம் முன்னேறினா சமுதாயம் முன்னேறும். இது சமுதாயத்துக்கான ஒரு கல்வியாக தான் நான் பார்க்குறேன். இதை அனைவரும் கற்றுக்கணும். ஐயாவோட எண்ணப்படி உணர்தலும் உணர்த்துவதும் தான் வாழ்க்கை அப்படின்ற மாதிரி அனைவரும் இதை கற்றுக்கணும், உணரணும், உணர்த்துறதுக்கு முயற்சி பண்ணணும். இந்த வாய்ப்பளித்த பிரபஞ்சத்திற்கும் இறைவனுக்கும் குருநாதர்களுக்கும் அனைவருக்கும் நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.